மாடு மாடு மூக்காங்கிற வெட்டல விட்டுருங்க விட்டுருங்க தம்பி. நல்ல வீரர் விட்டுருங்க. மாடு மூக்காங்கிற பிடிட்டு போயிடுச்சு. அவன் இளைஞர் எழுச்சி நாயகன் துணை முதலமைச்சர் உதயநிதி செல்வா பரிசு இருக்கு. துணை முதலமைச்சர் பேர சொல்ற தம்பி அருமையா முடிச்சு விட்டேப்பா. அருமையான காலை அருமையான கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. துணை முதலமைச்சர் சிறப்பு பரிசு வீரருக்கு. துணை முதலமைச்சர் பேர சொல்ற அருமையா முடிச்சு விட்டு தம்பி. உதயநிதி வழங்கும் சிறப்பு பரிசு இருக்கு. புடி தொட்டு பார், தொட்டு பார். வீரரை காலம் பார்த்துடலாம். ஒத்தால் ஒத்தால் மட்டும் ஒத்தா பிடிக்காத ஒத்தையா பிடிச்சி பிடிச்சு முடிய தம்பி விட்டுறாதடா. அருமையான காலை அருமையான வீரர் விட்டுறாத, நல்லா புடி. காலையும் சூப்பர் வீரர் சூப்பர். தொந்தரவு பண்ணாத மத்தாரு மத்தாரு தொந்தரவு பண்ணாத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. ஆத்தாடி ஆத்திய தெரிக்க விடுறீங்களப்பா, தெரிக்க விடுறீங்க. எங்க நம்ம நல்லா கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. முதலமைச்சர் கேட்கணும், துணை முதலமைச்சர் கேட்கணும்.
அவங்க பூரா வெளியேற்றப்பா. கடைசி அவங்க ஒரு போக சொல்லுங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் ஒரு ஆள் மட்டும் தச்சங்குறிச்சி ஜல்லிக்கட்டு நேரம் ஏழாயிரம் சிறப்பா மாற மாட்டான். மாடு சூப்பர் மாடு. ஏழாயிரத்தி மாடு வெற்றி பெற்று எனக்கு கட்டக்கூடாது,
அவங்களும் முடியாத மாதிரி நிக்கிறாங்க பாருங்க.
எனக்கு கட்டாத. மாடுபிடி வீரருக்கு வழி விடுங்க. மாடுபிடி வீரர் மாடுபிடி வீரர் தவிர எல்லாரும் வெளியே போங்க. மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி சார்பா சிறப்பு பரிசுப்பா. பாரம்பரிய முறைப்படி வேஷ்டி விழா கமிட்டி சார்பா அருமையான மாடு. மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி சார்பா சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது. கலட்டிக்கான தம்பி, பாதுகாப்பு தம்பி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வாங்க. இருசக்கர வாகனம் இரண்டு அமைச்சர் சார்பாகவும் மாவட்ட செயலர் சார்பாகவும் வழங்கியிருக்காங்க. மாடு சூப்பர் மாடு. ரோஜா பூ கொடுக்க அருமையா போகுது. வாடா. அருமையான காலை அருமையான சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு தெரிவிக்க விடுது. மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் கே கே செல்லப்படி மாவட்ட கழக செயலாளர் சேர்ந்து பரிசு வழங்குகிறார். சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான்
வைங்க. திரும்ப உள்ள வராங்க பாருங்க.
தம்பி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் ஒரு ஆள் மட்டும் ஒரு ஆள் மட்டும் யாருமே பிடிக்காதீங்க.
போலீஸ் உள்ள வாங்க.
ஒரு ஆள் மட்டும். மாடு முயற்சி பண்ணிச்சு முடியல. கதற கதற அமைக்கப்பட்ட தம்பி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வரகுரு மாருதகுரு ஸ்கிட்டு மாடு ஜெட்டு. மாடுபிடி வீரர் துண்டு சுத்த நாற்பத்தி எட்டு வெளியில போ. நாற்பத்தி எட்டு ஐம்பது வெளியில அனுப்புங்க விழா கமிட்டி. அண்ணா இந்த மொட்டை போட்ட தம்பி நாற்பத்தி எட்டு வெளியில அனுப்புங்க. துண்டு சுத்த பையன் போகுது. போட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. வீரரா காலை பார்த்துடலாம். போட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றது. எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. தடை தடை இப்படிங்க. யுவராஜ் மாடு ஐயனார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஒரு கண்டுக்குட்டி இன்னொரு கண்டுக்குட்டி பிடிக்குது. எந்த கண்டுக்குட்டி ஜெயிக்குன்னு பாத்துரும். வீரர் கண்டுக்குட்டி வெற்றி பெற்றாருப்பா.
தொட்டுப்பா வீரரா காலை முதல்ல சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். சரி பண்ணி கொடுத்தாரு. புடிச்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான ஆத்தாடி ஆத்தாடி சூப்பர் மாடு. இடத்துல கட்டக்கூடாது தம்பி. மூணு சுத்து உள்ளே நிக்கணும். வெளியில ரெண்டாவது சுத்து போயிட்டா மாடு பரிசு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். செல்லப்படி சிறப்பு பரிசு பிடிங்க. மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். ரிட்டன் மாடு ரிட்டன் கவனமா பாதுகாப்பா இருங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாவட்ட செயலர் கே கே செல்லப்படை சிறப்பு பரிசு. உதயநிதி என்ற பேரை சொன்ன குடி குடி குடிக்கிறீங்க. வீரர் வெற்றி பெற்றார். டிரைவர் வீரா மாடுபா. சூப்பர் மாடு, அருமையான மாடு.
ஹலோ, ஏ லோகோ வச்சு விடு.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். வீரர்
எத்தனை சிம்மு கனெக்ட் பண்ணியிருக்க?
சூப்பர் மாடு.
நடுவில் ஒன்று
ஆத்தாடி வழிப்புலி மாதிரி அருமையா போகுது. நேரமன் மாடு காலி.
அங்கே யாரா முன்னாடி பசங்க இருக்காங்க பாரு, வாங்கிக்க வேணாம்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கொடுத்து ஒரு ஆள் விட்டுருங்க. மாடுபடி சவரியார்பட்டி தான் சேரு மாடு குட்டாருப்பா புடிச்சுப்பார்.
ஹலோ,
மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்போம். விழா கமிட்டி சார்பா அத்தனை மாடுக்கும் பேசி கொடுக்குறாங்க, வாங்கிக்க.
ஆ
தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி பிறந்த நாளை முன்னிட்டு இருசக்கர வாகன அமைச்சர் சார்பாகவும் மாவட்ட செயலர் கே கே செல்லமணி சார்பாக வழங்குறாங்க.
ஃபிஃப்டீன் ஜியா? அது ஆல்ரெடி போட்டு இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒரு ஆள் மட்டும் பிரதர்.
டைட்டில் மட்டும் போட்டுருங்க.
அருமையான வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
ஆ
சார்பாகவும் துணை முதலமைச்சர் சார்பாகவும் சிறப்பு. மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் பாருங்க, அவுக்காதீங்க. துணை முதலமைச்சர் சார்பாகவும் மாவட்ட செயலர் கே கே செல்லப்பண்ணி சிறப்பு பரிசு கௌரவிக்கிறாங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
பார்க்குறேன் பார்க்குறேன்.
இந்த கண்டுபிடிக்க பரிசே கிடையாது. மாடு வெற்றி பெற்றிருக்கான்.
பேஜில் ஓடுது இல்லை.
அதே ரெண்டு பேரும் குடிக்கிறீங்க. தம்பி தம்பி ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றது. மாவட்ட செயலர் கே கே செல்லப்படியில சிறப்பு பரிசு. ஒரு ஆள் மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர். மங்களங்கை ஒன்றிய பரமச சிறப்பு சிறப்பு சூப்பர் வீரர். மாடு சூப்பர். ஆரம்பிச்ச சார்பாக சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சவரியார்பட்டி எம்பி மாடு. ஒரு ஆள் மட்டும்தான் மாடு வெற்றி பெற்றது. வீரருக்கு கோட்டை கெட்டவன் குரூப்ஸ் மொழி மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். கொம்ப பிடிக்கூடாது பிரதர். அருமையான காலை கொம்ப பிடிக்கூடாது. மாடு வெற்றி பெற்றிருக்கான். தஞ்சை திருக்காட்டுப்பள்ளி லைன் விஜயகாந்த் சார்பாக மாடு தாமரைப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றது. பிடிங்க. புதுக்கோட்டை மாடு ஜி ஆர் கார்த்திக் பேரவை மாவட்ட பொருளாளர் ராஜேந்திரன் மாடு. தச்சங்குறிச்சி ராஜேந்திரன் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருக்கோம்.
ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு வெற்றி பெற்றது. சூப்பர். நல்லா விளையாடுற மாட்டுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா, துணை முதலமைச்சர் சார்பா என்ன எத்தனை பேர் குடிங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்று எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். மாடு ஜெயிச்சிருச்சு. விழா கமிட்டி சார்பாக எல்லா காலைக்கும் சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஆனா இந்த ட்ரம் செட் போதுங்க, ட்ரம் செட் போதுங்க. ரிவர்ஸ்ல பிடிக்கூடாது, இப்ப பிடி கொம்ப விழுற பிடிக்கூடாது தம்பி. அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாவட்ட செயலர் போட்டு பார், தொட்டு பார். யார் மாடு பெறுகிற பேரே வரல. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. சீட்டு வரவே இல்லைங்க. புடிச்சு பார், தொட்டு பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றது. தொட்டு பார். வாடா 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 வாடா. தொட்டு பார், தொட்டு பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். காலை சூப்பர், வீரர் சூப்பர். வீரர் காலை முதல் துணை முதலமைச்சர் சார்பாக கே கே செல்லப்பாண்டி வடக்கு மாவட்ட செயலர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். தஞ்சாவூர் மாவட்டம் முன்னைப்பட்டி டேனியல் தெருவின் மாடு. ஆண்டன் இளையராஜா மாடுபா. பிடிச்சு பார், தொட்டு பார். மங்கத்தெருப்படி தொழிலதிபர் கணேசன் கருப்பையா மாடுபா. மாவட்ட சென்னப்பட்டி சூரன் சக்கு என்ற சிறப்பாக தமிழையா மாடு வீரபாண்டிய மாடுபா. சூப்பர் மாடு. சென்னப்பட்டி சூரன் பா. அருமையான மாடு, சூப்பர் மாடு. சென்னப்பட்டி சூரன் ஒன்றிய செயலர் தமிழக மாடு. ஜல்லிக்கட்டு மாடுபிடி வீரர் காவலாயப்பட்டி தங்கதுரை தஞ்சாவூர் மாவட்டம் ரெட்டிப்பாளையம் சங்கிலி மாடு. மாடு அருமையான மாடு, சூப்பர் மாடு. அண்ணாபட்டி கை பழனிசாமி மாவட்ட செயலர் கே கே சந்திரம். பெரம்பூர் அன்பு கரிசு மாடு. ஒன்றிய செயலர் கோலாபுரம் எஸ் பி பாண்டியன் மாடு. பெரம்பூர் அன்பு கரிசு மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாவட்ட செயலர் மாவீரன் ஐ கே மினி நினைவு மாடு பத்தாயிரம். மாடு வெற்றி பெற்றது. குளவாய்ப்பட்டி பி எம் ஏ அன்னராஜ் மாடுபா. குளவாய்ப்பட்டி பி எம் ஏ அன்னராஜ் மாடு. அருமையான காலை, அருமையான வீரர். மாடு நல்ல முயற்சி, வீரர் நல்ல முயற்சி. இந்த ஒரு புள்ளி மட்டும் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாடுபா. கந்தர்வக்கோட்டை வடக்கு ஒன்றிய செயலாளர் கோமாபுரம் தமிழைய மாடு. வீரர் அணி மாநில உறுப்பினர் அப்துல் அவர்கள் சிறப்பு பரிசு வழங்கி கௌரவிக்கிறார். ராஜா ராஜா குரூப்ஸ் அன்பு ஆனந்த் யூனிட் மாடுபா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று பிறந்த நாளை முன்னிட்டு அமைச்சர் அவர்களும் மாவட்ட செயலர் கே கே செல்லப்பாண்டி சேர்ந்து சிறப்பு பரிசு இருசக்கர வாகனம் வழங்குறாங்க.
பின்னாத்தூர் முனியாண்டவர் மாடுப்பா. ஏழுபட்டி மாவீரன் ராஜா மாடு. மாடு வெற்றி பெற்ற முதலமைச்சர் அவர்களுக்கும் அண்ணன் உதயநிதி தமிழ்நாடு துணை முதலமைச்சருக்கும் நன்றி. சூப்பர் வீரர், சூப்பர் காலை. மாடு வெற்றி பெற்ற இடையில பிடிக்கிறீங்க தம்பி. மாடு வெற்றி பெற்றிருப்பா. வீரரை காலை பார்க்கலாம். தொட்டுப்பார், ஒரு ஆள் மட்டும் முடிஞ்ச தொட்டுப்பார். மாவட்ட தலைவர் கே கே செல்லப்பாண்டியன் சிறப்பு பரிசு. முடிப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர், விட்டுறாத. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. தொட்டுப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா. கோமாபுரம் தமிழக மாடு துவாக்குடி கேசவன் செவனப்பா. திருச்சி துவாக்குடி கேசவன் செவன குடிப்பார். எந்த மாடு நின்று துணை முதலமைச்சர் உதயநிதி சார்பாக மாவட்ட செயலர் கே கே செல்லப்பாண்டியனும் சிறப்பு ரொக்க பரிசு குடிப்பார். தொட்டுப்பார். ஒரு ஆள் மட்டும். ஆத்தாடி அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி சூப்பர் மாடு. மாவட்ட செயலர் கே கே செல்லப்பாண்டியன் சிறப்பு ரொக்க பரிசு. மாநிலங்களவை உறுப்பினர் எம் எம் அப்துல்லா சார்பாக சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. போலீஸ் சதீஷ், தஞ்சாவூர் போலீஸ் சதீஷ் மாடுப்பா. சதீஷ் மாடு குடிப்பார். தொட்டுப்பாரு. வீரர் காலை சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாநிலங்களவை உறுப்பினர் எம் எம் அப்துல்லா சார்பாக சிறப்பு ரொக்க பரிசு. அமைச்சர் சார்பாகவும் மாவட்ட செயலர் கே கே செல்லப்பாண்டி சார்பாகவும் சிறப்பு இருசக்கர வாகனம் வழங்குறாங்க. அருமையான காலை, அருமையான வீரர், விட்டுறாத. காலை சூப்பர், வீரர் super. National Indian sports Pandian சார்பாகவும் மாவட்ட செயலர் கே கே செல்லப்பாண்டி சார்பாகவும் சிறப்பு ரொக்க பரிசு. மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றிருப்பார்.
Stage right
வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ரொக்க பரிசு வாங்கிக்கோங்க.
sir, stage
மாடு ரிட்டர்ன், மாடு அவுக்காதீங்க.
stage right கொஞ்சம் பேசுங்க சார். சார், இந்த ஹோல்டிங் பாயிண்ட்ல உள்ள போலீஸ் அங்க இல்ல. அந்த பாடி ப்ரொடெக்டர் போட்டா ஏஆர் போலீஸ்
தாயினிப்பேட்டை தலைவர் பி சி கண்ணன் மாடுப்பா.
உடனே ஹோல்டிங் பாயிண்ட் போங்க.
இருபத்தி ஒன்பது நம்பர் விழா கமிட்டி வெளியே அனுப்புங்க. அவர் ரிஜெக்ட் பண்ணாரு, உள்ள விட்டாரு, வெளில இருப்பாரு. அவர் உள்ள கிடையாது. இருபத்தி ஒன்பது வெளியே அனுப்பப்படுறாரு.
ஹோல்டிங் பாயிண்ட்ல உள்ள போலீஸ் பாடி ப்ரொடெக்டரோட இங்க போங்க. போலீஸ்
தயவு செய்து வாழ கீழே பிடிக்காதீங்க பிளீஸ். தாயினிப்பேட்டை தலைவர் ஒரே விளையாட்டு ஒன்று அண்ணா என்ன கொஞ்சம் விட்டுருங்க. மாடு ரிட்டர்ன் வந்த மாடு கொஞ்சம் விட்டுருங்க பிளீஸ். விட்டுருங்க பிரதர்.
அடுத்து யார் மாடு? மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
போலீஸ் கவனமா இங்க இருங்க. போலிங் பாயிண்ட்ல பாடி ப்ரொடெக்டடா இங்க போங்க.
பிரதர் விட்டுருங்க, விட்டுருங்க, விட்டுருங்க பிரதர். மாடு ரிட்டன், மாடு பின்னாடி வராதீங்க, விட்டுருங்க, விட்டுருங்க பிரதர். அண்ணே இந்த கருப்பு பிரதர் புடிச்சு பாரு. மத்திய ஒன்றிய செயலாளர் குளவாய்ப்பட்டி சண்முக மாடுபா. புடிச்சு பாரு. வாடா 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 வாடா, கருப்பு கால வாடா, கருப்பா வாடா. தொட்டு பாரு, வீரரை காலை மாத்தலாம்.
ஹலோ, நாலா ஆ நாலா சிம்மு போடலையா?
தொட்டு பாரு, ஒரு ஆள் மட்டும் பிடி.
நாலா சிம்மு போடலையா? என் சிம்மு வாங்கிட்டு போக சொல்றியா?
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். அந்த இருபத்தி ஒன்பது நம்பர் பணி முதல்ல ரிஜெக்ட் ஆனவர் உள்ளே நிக்கிறாரு.
ஒய்ஃபை கனெக்ட் பண்ணிட்டியா?
விழா கமிட்டி பணி அந்த மேல போலீஸ் சார் பாத்துக்க, ஒரு பத்து வாட்டி வந்தாப்புல உள்ள. ரெகுலர் அரவிந்தன் மாடு அசுரன் பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான ஒரு பாதுகாப்பா இருக்கு. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், கவனமா இருங்க தம்பி. விட்டு தம்பி, நூத்தி முப்பத்தி ஒன்பது விட்டு ரிட்டன் வர மாடு பிடிக்கூடாது. கந்தர்வகோட்டை காவல் ஆய்வாளர் சிறப்பு சுகுமார் இருந்த மாடு புடிச்சு பாரு, வீரரை காலை மாத்தலாம். தொட்டு பாரு, மாடு வெற்றி பெற்றிருப்பா. வடகப்பட்டி சரவண சரவணன் சிறப்பான மாடு. திருச்சி ஜெயின் தெரு கௌதம் மாடுப்பா. திருச்சி ஜெயின் தெரு கௌதம் மாடு. வடகு வடகுப்பட்டி சரவணன் சிறப்பான மாடுப்பா. மாடு ரிட்டன், கவனமா இருக்கு. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். விழா கமிட்டி கொஞ்சம் எல்லாத்தையும் வெளியே அனுப்புங்க. கூட்டம் அதிகமாயிடுச்சு. மாடு ரிட்டன், மாடு அவுக்காதீங்க. ஐயப்பா, பூரா பேர் கிளம்பிட்டாங்க. ரிட்டன் வர மாடை பிடிக்காதீங்க. ரிட்டன் வர மாடை யாரும் பிடிக்கக்கூடாது. ஒரு மாட்டுக்கு தயவுசெய்து மூணு பேருக்கு மேல வராதீங்க. கிண மாடை உள்ள கொண்டு அலோவ் பண்ணாதீங்க.
வடுகப்பட்டி சரவணன் செல்வந்த மாடு. ஜெயில் தெரு கௌதம் மாடு. ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும் தான் தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் மாடு. மாடு முன்னே நல்ல திறமையான காளை. மாடு மாடு மாவட்ட தலைவர் கே கே செல்லமணி மாடுபிடி வீரர் பாராட்டி சிறப்பு பரிசு. கந்தர்வக்கோட்டை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாரிய சார்பாக கோமாபுரம்
மாடு
மதுரை கருப்பு கோமாபுரம் உதிர கருப்பு கோயில் மாடு குடிப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. மாடுபிடி வீரர் வந்து மாவட்ட செயலர்
மாடு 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 சீக்கிரம் வருங்க.
மத்திய ஒன்றிய செயலர் புலவைப்பட்டி சண்முக மாடுபா. மாவட்ட செயலர் கே கே செல்லமணி செல்வ சிறப்பு ரொக்க பரிசு பிடிப்பார். தொட்டுப்பார். அருமையான காலை, அருமையான வீரர். காலை சூப்பர், வீரர் சூப்பர். வீரர காலை முதலா விட்டாத காலை நல்ல முயற்சி, வீரரும் நல்ல முயற்சி. விட்டாத ஒரு புடி மட்டும். மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றிருப்பார். ஆத்தாடி கோவத்தை பாருங்க இந்த மாட்டுக்கு. ஆத்தாடியே மாடுபிடி வீரர் வந்து ரொக்க பரிசு வாங்கி தம்பி. சிறந்த மாடுபிடி வீரருக்கு தேவகோட்டை அபிராமி இரும்பு வீரர் மாடுபிடி வீரரை பாராட்டி மாவட்ட செயலர் கே கே செல்லமணி செல்வா சிறப்பு ரொக்க பரிசு கௌரவிக்கப்படுகிறது.
அந்த மாடுபிடி வீரருக்கு காயம் இருக்கான்னு பாருப்பா. மாட்டை ஓட்டிட்டு போ, மாட்டை ஓட்டிட்டு போப்பா. மாட்டுக்காரே மாட்டுக்காரே மாட்டை ஓட்டிட்டு போப்பா. போங்கப்பா போங்கப்பா, மாட்டை ஓட்டிட்டு போயா.
கே கே செல்லமணி மாவட்ட செயலர் சார்பாக அண்ணாப்பட்டி கை பழனிசாமி மாவட்ட கவுன்சிலர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. முடிப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கண்டாருதான் அருமையான மாடு. ஆத்தாடி
ஏ மாடு வருது, மாடு வருது.
மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்று மாடு ஒண்டி கருப்பு கோவில் மாடுப்பா. திருச்சி ரெட்டமலை ஒண்டி கருப்பு கோவில் மாடு முடிப்பார். மாவட்ட தலைவர் கே கே செல்லப்பட்டி சார்பாக கைக்குறிச்சி அண்ணாபட்டி கை பழனிசாமி வழங்கும் சிறப்பு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாவட்ட தலைவர் கே கே செல்லமணி சார்பாக அண்ணா செல்லமணி சார்பாக அண்ணாபட்டி கை பழனிசாமி வழங்கும் ரொக்க பரிசு.
எல்லாரையும் அனுப்பி விடுங்க.
மதுரை மாவட்டம் மேற்கொண்ட துணை சேர்மன் சின்னப்பட்டி கார்த்திக் ராஜா மாடுப்பா. தொட்டுப்பார் தொட்டுப்பார்.
கமிட்டி மெம்பர்ஸ் இவ்வளவு மாடுபிடி உரிமையாளர் நின்னுட்டு இருக்காங்க.
சூப்பர் மாடு, அருமையான மாடு. நடந்த போது யாருமே பிடிக்கல. மாவட்ட தலைவர் கே கே செல்லமணி சார்பாக சிறப்பு ரொக்க பரிசு வாங்கிக்கங்க. கோமாபுரம் முத்துச்சாமி மாடு தர்மா மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றார். சிறந்த காலைக்கும் சிறந்த வீரருக்கும் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக மதுரை மாவட்டம் முத்தங்குடி மட்டி கலைஞர் குமார் மாடுபா. பசியாபுரம் மூர்த்தி பிரதர்ஸ் மாடு. விஜய் செயலாளர் தமிழக மாடு. ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கம் சிவப்பேட்டை ஒன்றிய கவுன்சிலர் கண்ணன் மாடு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர். ஆத்தாடி பறக்க விடுது. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா.
தயவு செய்து மாட்டு பின்னாடி ரெண்டு பேரும் தவிர பாக்கி யாரும் வராதீங்க.
மாவீரன் அஜய் நினைவாக நெல்சன் மாடு கஜாபா. நெல்சன் மாடு கஜா அப்படி பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு. ஆத்தாடியே மாடு பிடிக்காது தம்பி. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு பெரிய ஒரு மாடு, ஒரு மாடு மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். போயிட்டு மாடு பிடிக்காது, விட்டுருங்க பிரதர். மாடு நல்ல உண்மையிலே தரமான மாடு. வடக்கோட்டை தமிழக அந்த மாடு தேனி சுந்தரம் தேட்டர் கருப்பைய மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. தேனி மாவட்டம் மீ கே பெட்டி வீர மாடு பிடிப்பார், தொட்டுப்பார். மாடு உண்மையிலே சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். தம்பி கை தட்டி பிடிக்கூடாது. மாடு தமிழக சிறப்பு மாடுப்பா. பிடிப்பா, தொட்டுப்பார். மாடு மேலே சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது. மாடு மேலே சூப்பர் மாடு. மாடுனால லேட்டு கிடையாது, பின்னாடி வெட்டரி செக் பண்றதுனால லேட் ஆகுது. கொஞ்சம் கிளியர் பண்ணி அனுப்புங்க சார் தயவு செய்து. திருச்சி சோபனாபுரம் ஆனந்த மாடுப்பா. மாடு மேலே சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அது வீரரா காலை பார்த்துக்கலாம். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர் விட்டாத. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். நான் ஒரு முடி மட்டும் எக்ஸ்ட்ரா. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. தானே சொல்ல முடியும். ஒரு ஆள் ஒரு ஆள் ஆத்தாடி ஆத்தாடி ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். ஏய் கொம்ப பிடிக்க ரெண்டு மணி நேரம் பிடிக்காத தம்பி, விட்டு தம்பி. ஏய் போட்டு அமுக்காத, விட்டு விட்டு. ஒரு ஆள் மட்டும் மூணு பேர் முயற்சி பண்ண விட்டுறணும். மாடு வெற்றி பெற்றது. அதுவும் டிக்கியில போட்டுட்டு போயிட்டாங்க. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். நூத்தி இருபத்தி ஏழு திருச்சி ஏர்போர்ட் மூர்த்தி மாடுப்பா. திருச்சி ஏர்போர்ட் மூர்த்தி மாடு. திருச்சி ஏர்போர்ட் மூர்த்தி மாடு, ஈபி மூர்த்தி மாடுப்பா. அருமையான காலை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் வீரர் தம்பி, நல்ல வீரர்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றிருக்கான். மாடு வெற்றி பெற்று ஒரு மாடு ஒரு ஆள் தான் பிடிக்கணும், வாழை பிடிக்கணும். ரொம்ப தொட்டு பார். வீரரை காலம் பார்த்துலாம். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று தம்பி கொம்பை நீங்க ரெண்டு பேரும் பிடிச்சி இனிமேல் பிடிக்க கூடாது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் கவனமா இருங்க, கொஞ்சம் ஒதுங்கிங்க தம்பி. விடுங்க, இதெல்லாம் கணக்குல கிடையாது. மெய்குடிப்பட்டி தலைவர் முருகேசன் மாடுதான்.
மாடு ரிட்டர்ன் ஆகுது.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு ரிட்டன் கவனமா இருங்க, பாதுகாப்பா இருங்க. தொட்டு பாரு, ஒரு ஆள் மட்டும். திமுக தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் தச்சங்குறிச்சி பிரகதீஷ் மகேஸ்வரன் மாடுப்பான். புரிஞ்சு பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர். டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நல்ல வீரர் பிடிச்சாங்க. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். நான் ஒரு படி மட்டும் விட்டுறாத. நல்லா படி, மாடுபடி வீரர் வீரர் ரெண்டு பேரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. நட்ட மாடுப்பா. புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள்.
நீ மாடை அவுத்து விடாம வச்சுட்டு இருக்கலாமே.
சூப்பர் வீரர் மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. திருச்சி எம்ஐடி ஆறு ஆறு மாடு ஆறு ஆப்பா. புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு,
ஏய், அந்த மாட்டை வெளியில விடுங்கப்பா, ஓட்டட்டும். மாட்டை பிடிக்கவும் மாட்டேங்கிறியா, வெளியிலயும் விட மாட்டேங்கிறியா.
தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா. வாங்க சார், அடுத்த பேட்ச் ரெடியா வச்சுக்கோங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அடுத்த பேட்ச் ரெடியா வச்சுக்கோங்க. இந்த பேட்சுக்கு கடைசி பத்து நிமிடம். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்ப பிடிக்காது தம்பி. அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஆத்தாடி மாடு உண்மையில தரமான மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி.